يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
அடியார்களே, அல்லாஹ்வினுடைய ஃபசுலோ கரம், அல்லாஹுடைய மிகப்பெரிய பேரருள், அல்லாஹ் நம்மை முஸ்லீம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்தான். முஸ்லீம்களாக முஃமின்களாக இருக்கக்கூடிய நிலையிலேயே அல்லாஹ் நம்மை வாழ வைத்திருக்கிறான். அதே நிலையில் அல்லாஹுவை சந்திப்பதற்கு அல்லாஹு நம் அனைவர்களுக்கும் அருள் செய்வானாக. ஆமீன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் திக்ருடைய மஜ்லிஸில் அல்லாஹ் நம்மோடு இருந்து ஒரு சில செய்திகளை பேச வைத்தான். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை பரக்கத்தான வாழ்வாக அமைய வேண்டும் என்றால் அவனிடத்திலே என்னவெல்லாம் இருந்தால் அவனுக்கு அந்த பரக்கத்து கிடைக்கும் என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ் நம்மோடு இருந்து பேச வைத்தான், கேட்க வைத்தான். அல்லாஹ் நம் அனைவர்களுடைய வாழ்வையும் பரக்கத்தாக ஆக்குவானாக. அருமையானவர்களே, ஒரு இரண்டு ஹதீஸுகளை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த இரண்டு ஹதீத்துகளும் நமக்கு மிகவும் தேவையான ஒரு ஹதீஸ் அன்பர்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பரக்கத்தாக அமைவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. அதில் ஒரு மிகச்சிறந்த வழி என்னவென்றால் பிறருடைய துஆவை பெற்றுக்கொள்ளுது. அவங்க நமக்கு நல்லது செஞ்சாலும் சரிதான், கெட்டது செஞ்சாலும் சரிதான், எல்லார்டையும் நம்ம நல்ல விதமாக நடந்துக்கணும். போல உங்களுக்கு நல்லது செய்கிறவங்கள்ட்ட நீங்கள் நல்ல விதமாக நடக்கிறீங்க, இதுக்கு பேர் நல்ல விதமாக நடக்கிறதே கிடையாது. ஏன்னா அவர் உங்கள்கிட்ட கண்ணியமாக நடந்துக்கிறாரு, நீங்களும் கண்ணியமாக நடந்துக்கிறீங்க. இப்போ நீங்கள் நல்லவர் அப்படின்னு எப்போ நீங்கள் பெயர் எடுக்க முடியும் என்றால், உங்களுக்கு துல்மு செய்யக்கூடியவர்கள், உங்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்கள், தெரிந்தே அநியாயம் செய்யக்கூடியவர்கள், அவர்களிடமும் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு அக்பர். அது சாத்தியமாகும். பெருமானார் அதற்குத்தான் நமக்கு பயிற்சி கொடுத்தார்கள். லைசல் வாசிலு பில்மு காஃபியி என்று பெருமானார் சொன்னார்கள். பகரத்திற்கு பகரமாக உறவு கொண்டாடுபவன் அவன் உறவை சேர்ந்து வாழ்பவனே அல்லண்டாங்க பெருமான். உன் தம்பி உன்னை மதிக்கிறான், உன்னை கண்ணியப்படுத்துறான், நீனும் அவனை கண்ணியப்படுத்துற, இது வல்ல உறவை சேர்ந்து வாழ்தல். உன் தம்பி உன்னை அவமதிக்கிறான், உன்னை அவமானப்படுத்துறான், உன்னை கண்ணிய குறைவா நடத்துறான், உன் சொத்துல மோசடி செய்யறான், நீ அவன்கிட்ட போய் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கணும். இதற்கு பெயர் தான் உறவை சேர்ந்து வாழ்தல். அப்ப எல்லோரிடமும் நல்லவன் என்கிற ஒரு பெயரை நாம் பெறுவதற்கு முயற்சித்து அதிலே நாம் வெற்றியும் காணுவோமையானால் எல்லோருடைய துவாவையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு காலம் இல்லை என்றாலும் ஒரு காலம் நமக்கு அநீதம் இழைத்தவர்களே அல்லாஹ் யோசிக்க வச்சிருவோம், இவரை என்ன பாடுபடுத்துறோம், அப்படி இருந்தும் அவர் பாட்டுக்கு இருக்கிறாரே என்று அவங்க உள்ளத்திலேயே அல்லாஹ் ஒரு நல்ல எண்ணத்தை அல்லாஹ் போட்டுருவான். அப்ப நம்முடைய வாழ்வும் பரக்கத்தான வாழ்வாக அமைவதற்கு எத்தனையோ வழிகளில் ஒரு மிகச்சிறந்த வழி என்னவென்றால் எல்லோருடைய துஆ, எல்லோருடைய ஆசி, வாழ்த்துக்கள், அவர் நல்ல மனிதர், அவர் நல்லா இருக்கட்டும் என்று எல்லோருடைய உள்ளமும் குளிர்ந்து நமக்காக துஆ செய்ய வேண்டும். அப்படியாக நம்முடைய வாழ்வை ஆக்கி கொள்ள வேண்டும். அது நம்ம வாழ்வை பரக்கத்தாக்கி. பரக்கத்துக்கு நேரடி மொழிபெயர்ப்பு என்ன தெரியுமா மூலம்? மகிழ்ச்சி, ஃபரஹ், சந்தோஷம். ஒரு மனுஷன் பரக்கத்து வந்துருச்சுன்னா அவன் மகிழ்ச்சியா இருப்பான், சந்தோஷமா இருப்பான். அந்த பரக்கத்தை மற்றவர்களுடைய துஆ நமக்கு பெற்று தந்து விடும். அன்பர்களே, துஆவை எப்படி வாங்க முடியும்? இப்படி நடந்தா தான் வாங்க முடியும். நம்மிடம் குறையாக நடப்பவர்களிடமும் நாம் நிறையாக நடக்க முயற்சிக்க வேண்டும், நடக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், மறந்துவிட வேண்டும். அப்பதான் அவனும் உங்களுக்கு துஆ செய்வான், எதிரியும் உங்களுக்கு துஆ செய்வான். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அதுல துஆக்கள்ல மிக ஒரு உயர்வான துஆ அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள் அவர்களுடைய துஆ.
அந்த வரிசையில நபிமார்கள் முதலிடம், அவர்கள்தான் அல்லாஹுக்கு ரொம்பவும் நெருக்கமானவர்கள். அதற்கடுத்து அவர்கள் வழிவந்த சஹாபிகள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், ஷேகுமார்கள், நல்லடியார்கள். அந்த வரிசையிலேயே அல்லாஹுவால் அல்லாஹுடைய ஒளியை கொண்டு படைக்கப்பட்ட மலக்குமார்கள், அவங்கள்ட்டையும் நம்ம துவா வாங்கணும். அவர்களுடைய துவாவும் நம்முடைய வாழ்வை பரக்கத்தான வாழ்வாக மாற்றி அமைத்து விடும், அதுல சந்தேகமே இல்லை. எப்படி துவா வாங்குறது? மலக்குமார்கள்ட்ட போய் எப்படி துவா வாங்குறது? உலமாக்களை நேரடியாக பார்க்குறோம், துவா செய்யுங்கன்னு சொல்லலாம். அவுலியாக்கள் ஷேகுமார்களை பார்க்குறோம், அவங்கள்ட்ட போய் துவா செய்யுங்கன்னு சொல்லலாம். மலக்குமார்களை பார்க்க முடியாது, ஆனால் அவங்க நம்மளை பார்ப்பாங்க, நாம் அவர்களை பார்க்க முடியாது. ஆனால் அவர்களிடமும் நாம் துஆவை பெற்றாக வேண்டும். அது நம்முடைய வாழ்வை பரக்கத்தான, அதாவது மகிழ்ச்சியான வாழ்வாக மாற்றி அமைத்து மலக்குமார்களிடத்திலே துஆ வாங்குவதற்கு ஒரு அற்புதமான ஒரு வழியை நம்முடைய உயிர் கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பர்களே, இந்த ஹதீஸ் வந்து மலக்குமார்களுடைய துவா மட்டுமல்ல, மலக்குமார்களையும் நபிமார்களையும் அவர்கள் வழிவந்த எல்லா நல்லடியார்களையும் படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அருளையும் பெற்று தந்து இந்த ஹதீஸ் நமக்கு தருகிற செய்தி. அல்லாஹு அக்பர். ஹதீஸில் வருது, ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. முஸ்னத் அஹமதுல ஹசன், ரொம்ப அழகான தரத்திலான ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹசன் வகை ஹதீஸ், எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஹதீஸ். அஹமது இமாம் தங்களுடைய முஸ்னதில் இதை பதிவு செய்கிறாங்க. ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நாள் அல்லாஹ்வினுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வந்தாங்க. பத்தவஜ்ஜஹ நஹ்வ சதகதிஹி ஃபதகல, ஃபஸ்தக்பலல் கிபுலத்தை ஃபஹர்ர சாஜிதன். சதக்கா தர்மத்திற்காக வேண்டி உண்டானே தானியங்கள் எல்லாம் ஒரு இடத்திலே குவித்து வைக்கப்பட்டிருந்தது. அதை போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். அதை பார்த்துட்டு அதுக்கடுத்து வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. நான் இந்த காட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஃபஸ்தக்பலல் கிபுலத்தை, கிபுலாவை முன்னோக்கினார்கள். மேற்கு திசையை கிபுலாவை முன்னோக்கினார்கள், காபாவை முன்னோக்கினார்கள். ஃபஹர்ர சாஜிதன், சடார்னு சஜிதாவுல விழுந்துட்டாங்க பெருமானார். நின்றாங்க ரசூலுல்லா, தொழுகையெல்லாம் இல்லை, நேரடியாக சஜிதாவுக்கு போயிட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபதால சுஜூத, சஜிதாவுலேந்து ரசூலுல்லாஹ் எந்திரிக்கவே இல்லை, ரொம்ப நேரம் ஆயிருச்சு. நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ரசூலுல்லாஹ் எந்திரிக்கவே இல்லை. எந்த அளவு நேரமாகி விட்டது என்றால், ஹத்தா லனன்து, நான் எண்ணினேன், அன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல, நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாவை ரூஹ கைப்பற்றிட்டான் போல அப்படின்னு நான் நினைக்கிற அளவுக்கு எவ்வளவு நேரம் சஜிதாவில் இருந்திருப்பாங்கன்னு பாரு. உடனே எனக்கு மனசுல பயம் வந்துருச்சு. இப்போ தனவுத்து மின்கு, மெதுவாக நடந்து போய் ரசூலுல்லா பக்கத்தில் போய் நின்று, அப்பையும் ரசூலுல்லா எந்திரிக்கிற மாதிரியே தெரியல. சும்மா ஜலஸ்து, பெருமானாருக்கு பக்கத்தில் போய் உட்கார்ந்துட்டேன். என்ன ஆச்சுன்னு தெரியலேன்னு பெருமானார் உணர்வு உணர்வதை போன்று நெருக்கத்தில் போய் ரசூலுல்லாவுக்கு பக்கத்தில் போய் நான் உட்கார்ந்துட்டேன். உட்கார்ந்த உடனே ஃபரஃபஅ ரஸஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரொளி, அல்லாஹு அக்பர், அல்லாஹ் அவர்களுடைய திருக்காட்சியை அல்லாஹ் நமக்கு கனவிலும் நினைவிலும் அல்லாஹ் காட்டுவானா. பெருமானார் தங்களுடைய இந்த புனிதமான தலையை உயர்த்தினார்கள். உயர்த்தி இப்ப கால பெருமானார் கேட்டார்கள், மன்ஹாதா, என்னை பார்க்கல, லேசா தலையை மட்டும் இப்படி தூக்குறாங்க பெருமானார் சஜிதாவுல. யார் அப்படின்ட்டாங்க. யாரோ உட்கார்ந்துருக்க மாதிரி தெரியுது, யாருன்ட்டாங்க. குல்து நான் சொன்னேன், அப்துர் ரஹ்மான், அப்துர் ரஹ்மான் வந்திருக்கேன் யா ரசூலல்லாஹ். கால பெருமானார் அடுத்து கேட்டாங்க, மா ஷானு, என்ன விஷயம், எதுக்கு வந்தீங்க? குல்து நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், சஜத்த சஜிதத்தன் ஹஷீது ஐ யகூனல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல கது கபல நஃப்ஸக்கே, நீங்கள் சஜிதா செய்தீர்கள் நாயகமே, ரொம்ப நேரம் சஜிதாவிலே இருந்துட்டீங்க நாயகமே, நான் பயப்பட்டேன் உங்களுடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றி விட்டானோ என்று எனக்கு பயமா இருக்கு யா ரசூலல்லாஹ், அதான் நான் பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே இப்ப கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹதரத் ஜிப்ராஹீல் அலைஹி வஸலாம் அவர்கள் அத்தானி இப்போது என்னிடத்திலே வந்தார்கள். நான் ஏன் சஜிதா செஞ்சேன்னு பெருமானார் விளக்கம் கொடுக்கிறார். அத்தானி என்னிடத்திலே வந்தார்கள், பஷரணி எனக்கு சுப செய்தி சொன்னார்கள். பகால சொன்னார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல, நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யகூலு சொல்லுகிறான், உங்கள்ட்ட செய்தி சொல்லிவிட்டு வரும்படி அல்லாஹ் என்னை அனுப்புனான். யகூலு சொல்லுகிறான், மன் சல்லா அலைக்க, உங்கள் மீது உங்களுடைய உம்மத்தில் யார் ஒரு தடவை சலவாத்து ஓதுகிறானோ, சல்லைத்து அலைஹி, அல்லாஹ் சொன்னானா அந்த மனுஷ மேல அல்லாஹ் சலவாத்து ஓதும். மூல நம்ம ஆரம்பத்துல மலக்குமார்கள்ட்ட துவா வாங்கணும், அவுலியாக்கள்கிட்ட துவா வாங்கணும், ஷேகுமார்கள்ட்ட துவா வாங்கணும், நபிமார்கள்ட்ட துவா வாங்கணும். அரே அல்லாவே வர்றாங்க, அல்லாவே வர்றான். பெருமானார் சொல்றாங்க, இப்போதுதான் ஜிப்ராஹீல் வந்தார், வந்து என்னிடத்திலே சொல்லி சென்றார், மண் சல்லா அலைக்க, உங்கள் மீது யார் ஒரே ஒரு தடவை செலவாத்து சொல்லுகிறானோ, அல்லாஹ் சொல்றான் சல்லைத்து அலைஹி, அவன் மேல நான் செலவாத்து சொல்றேன். சொல்லுங்களேன் ஒரு தடவை, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹு அக்பர். இப்போ உங்க எல்லாரும் மேலேயே அல்லாஹ் ஸலவாத்து ஓதிட்டான். மௌலா சஹீஹான ஹதீஸ் மௌலா முஸ்னத் அஹமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, இதான் எனக்கு ரொம்ப மனசை தொட்டுச்சு. எனக்கு நேற்று கூட நம்ம சலாம் சொல்வதனுடைய சிறப்பை பற்றி பேசணும். சஹாபிகள் சலாம் சொல்லி அவங்கள்டேந்து பதில் சலாம் வாங்குவதற்காக வேண்டிய வேற வேலையே கிடையாது. இதுக்குண்டே கடத்தருக்கு போவாங்க. எதுக்குங்க கடத்தருக்கு போறீங்க, உங்களுக்கு கடையெல்லாம் கிடையாதுங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்களா, அங்கே போனால் பத்து முஸ்லீம்கள் நிற்பாங்க, அவங்களுக்கு போய் அஸ்ஸலாமு அலைக்கும்னு நான் சலாம் சொன்னா அவங்க எனக்கு அலைக்கும் முஸ்ஸலாம்னு பதில் சொல்லுவாங்க. வலைக்கும் முஸ்ஸலாம்டா உங்களுக்கும் அது போன்று நிம்மதியான மகிழ்ச்சியான அல்லாஹ்வுடைய சாந்தி கிடைக்கட்டும்னு அர்த்தம். அந்த துவாவை வாங்குறதுக்காக நான் போனேன்பாங்க சஹாபிகள்.
அப்ப சலாம் எவ்வளவு பெரிய உயர்வு. இப்ப ரெண்டாவது பாருங்க, பெருமானார் சொல்றாங்க, ஒமன் சல்லம அலைக்க, அல்லாஹ் சொல்லி விட்டானா. இப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லிட்டு போறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு யார் சலாம் சொல்லுகிறானோ சல்லம் து அலைஹி, அவனுக்கு நான் சலாம் சொல்றேன். யார் சலாம் சொல்றா? அரே அல்லாஹ் சலாம் சொல்றாங்க. அல்லாஹ்ட்ட நீங்க சலாத்தை வாங்க முடியுமா? இங்கே இருந்து உட்கார்ந்துக்கிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் பதில் வராது. நீங்க அல்லாஹ்வுக்கு நேரடியா தலைகீழ படுத்துக்கிட்டாலும் சரி, தஹஜ்ஜுல எஞ்சி உட்கார்ந்து அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாஹ் சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. இப்ப அல்லாஹ்ட்டேந்து பதில் சலாம் வாங்குறது எப்படி? என்ன வழி? நீ முஹம்மது ரசூலுல்லாஹ் புடி, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லு அஸ்ஸலாமு அலைக்க, சொல்லுங்க மௌலா, அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. திரும்ப சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அத்தஹியாத்துல ஓதுறோம்ல, எல்லாருக்கும் தெரியும்ல இது. இதான் ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்ற முறை. அத்தஹியாத்துல நம்ம ஓதுறோம்ல, அதே தான். அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹுன்னு நீங்க சொல்லிட்டீங்கடா, ஒரு நாளைக்கு நீங்க ஒரு லட்சம் தடவை சொன்னாலும் உங்களுக்கு பதில் யார் சொல்றாரே? அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான் உங்களுக்கு பதில். அல்லாஹ்ட்ட பதில் சலாம் வாங்க முடியுமா? அல்லாஹ்வுக்கு சலாம் சொல்ல முடியுமா? முடியும். இந்த ஹதீஸ் ஆதாரம் முஸ்னத் அஹ்மதுல வருது. அல்லாஹ்வுக்கு சலாம் சொல்ல முடியுமா? அல்லாஹ்ட்ட இருந்து சலாத்துக்கு பதில் வாங்க முடியுமா? முடியும். எப்படி முடியும்? முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்ல, அல்லாஹ் உனக்கு பதில் சொல்லுவான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அரே சஹாபிகள் மற்ற சஹாபியிடத்திலேருந்து பதில் சலாம் வாங்குறதுக்காக வேண்டி ஓடுனாங்க. நம்ம அல்லாஹ்ட்டேருந்தே பதில் சலாம் வாங்கிக்கலாம். என்ன வழி? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. திரும்ப அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. அல்லாஹ் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கான், உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கான். நீங்க ஒரு நாளைக்கு ஒரு கோடி தடவை சொல்லுங்க, ஒரு கோடி தடவை அல்லாஹ் உங்களுக்கு பதில் சொல்றான். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் மட்டுமா சொல்லுவான்? முகமது ரசூலுல்லாஹும் சொல்றாங்க. அது நம்ம ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி அந்த ஹதீஸை நம்ம பேசணும். பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹுக்கென்று சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் உலகத்தினுடைய நாலாபுறமும் எங்க பார்த்தாலும் போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வேலை என்ன? என்னுடைய உம்மத்தில் யார் என்ன எனக்காக வேண்டி என் மீது சலாம் சொல்லுகிறாரோ அந்த சலாத்தை என்கிட்ட வந்து சொல்லிடுவாங்க. அப்ப ரசூலுல்லாவும் நமக்கு பதில் சொல்லுகிறார்கள், வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று முஹம்மது ரசூலுல்லாஹுடைய திருநாவிலிருந்து நமக்கு பதில் கிடைக்கிறது. அல்லாஹுவும் நமக்கு பதில் சலாம் சொல்லுகிறான். அல்லாஹ் பதில் சலாம் சொல்றான்டா என்ன? அவன் வந்து வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ அப்படின்னு சொல்லுவான். அப்படி கிடையாது. அல்லாஹ் சொல்லுகிற சலாம் என்ன தெரியுமா? நம்மளை மன்னிச்சிருவான், ரெண்டாவது நமக்கு ரஹமத்து செஞ்சிருவான். ரெண்டு கிடைச்சா போதும்ல, அதான் நாங்க வாழ்க்கை. வேற என்ன வாழ்க்கை? வாழ்க்கைக்கு ரெண்டு தேவை. ஒன்னு அல்லாஹுடைய மன்னிப்பு, ரெண்டு அல்லாஹுடைய ரஹமத், அல்லாஹுடைய கருணை. இப்ப நாம் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு என்று நீங்க கடையில உட்கார்ந்து சொன்னா அதே வினாடி அல்லாஹ் உங்களுக்கு பதில் சொல்றான். உடனே நான் மன்னிச்சிட்டப்பா போப்பா, உன் மேல நான் இறக்கப்பட்டுறேன்ப்பா இனிமேல். அல்லாஹ் அக்பர். அந்த கடை ஆபாதா போயிடும். உங்க வீட்டுல உட்கார்ந்து சொன்னீங்க பத்து தடவை அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு, அல்லாஹ் உடனே பதில் சொல்றான், உங்க ஊட ஆபாதா போயிடும். வாகனத்துல போறீங்க, வெளியூர் போறீங்க, ரயில்ல போறீங்க, பஸ்ல போறீங்க, பிளைட்ல போறீங்க, அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு, அல்லாஹ் அதே வினாடி உங்களுக்கு பதில் சொல்றான், உங்க பயண சலாமத்தாய். அல்லாஹு அக்பர். அல்லாஹ். அன்பர்களே, அடுத்து இன்னொரு ஹதீஸ். இது ஒரு ஆச்சரியமான ஹதீஸ். அதாவது மலக்குமார்களுடைய துவாவை நாம் பெற்றுக்கொண்டே இருக்கலாம், பெற்றுக்கொண்டே இருக்கலாம், இடைவிடாது பெற்றுக்கொண்டே இருக்கலாம். அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களில் யார் என் மீது ஸலவாத்து சொல்லுகிறாரோ, மாமின் முஸ்லிமின், இந்த ஹதீஸ் வந்து இப்னு மாஜாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் யுஸல்லி அலைய இல்லா சல்லத் அலைஹில் மலாயிகத்து மா சல்லா அலைய சொல்லிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, ஃபல் யுகில்லல் அபுது மின் தாலிகே அவுலி யுக்குசீர். பெருமானார் சொல்றாங்க, ஒரு முஸ்லிமான மனிதன் என் மீது சலவாத்து சொல்லுவானையானால், நம்ம சொன்னோம்ல அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின், அந்த சலவாத், அல்லது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது சலவாத் தான். அல்லது பெருமானாருடைய திரு குடும்பத்தார்கள், என்ன நம்ம குடும்ப ஆபாதா இருக்கணும்டா மௌலா, பெருமானாருடைய திரு குடும்பத்துக்கு நம்ம துவா செஞ்சோம்டா நம்ம குடும்ப ஆபாதாய். பெருமானார் சொன்ன ஒரு ஹதீஸ் வருது, உங்களில் யார் அகல பைத்துகள், அதாவது என்னுடைய குடும்பத்தார்கள் மீது சலவாத்து சொல்ல விரும்பினால் இந்த சலவாத்தை நீங்க சொல்லிக்கோங்கன்னு பெருமானார் சொன்னாங்க. மிஸ்கின் அந்த சலவாத்தே தான் எப்பயுமே ஓதும்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வ அஸ்வாஜிஹி உம்மஹாத்தில் முஃமினீன் வ துர்ரியத்திஹி வ அஹ்லி பைத்திஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இதுல பெருமானாருடைய பிள்ளைகள், பெருமானாருடைய மனைவிமார்கள், நம்முடைய தாய் எல்லாம் உள்ள வந்துருவாங்க. இந்த செலவாத் ஏதோ ஒரு செலவாத் ஆக மொத்தம். நபி சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க பாருங்க, ஒரு முஸ்லிமான மனிதன் என் மீது சலவாத்து சொல்லுவானேயானால் இல்லா சல்லத் அலைஹில் மலாயிகத்து, அல்லாஹுடைய மலக்குமார்கள். ஆரம்பத்தில் சொன்னேன்ல, நம்முடைய வாழ்வு பரக்கத்தாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் பிறருடைய துவா வேணும். அந்த பிறர் அப்படிங்கிற இடத்துல மலக்குமார்களும் வருவாங்க. அவங்க அல்லாஹுக்கு நெருக்கமானவர்கள், பாவம்டா என்னண்டே தெரியாதவங்க அவங்க. அந்த மலக்குமார்கள் நபி சொல்றாங்க, உங்களில் யார் என் மீது செலவாத்து சொல்லுகிறாரோ அவர் மீது மலக்குமார்கள் செலவாத்து சொல்லுகிறார்கள். சரி, எவ்வளவு நேரம் செலவாத்து சொல்லுவாங்க மலக்குமார்கள்? இப்போ நீங்கள் காலையில் ஒம்பது மணிக்கு உட்கார்ந்தீங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு வந்து ஒரு சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு ஒழு செஞ்சுட்டு போல செலவாத்துக்கு ஒழு செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒழு செஞ்சுட்டு ஓதுனா சந்தோஷம். ஆனால் குர்ஆன் ஓதுறதுக்கு தொடுறதுக்கு ஒழு தேவை, செலவாத்துக்கு ஒழு தேவையில்லை. நீங்கள் உட்கார்ந்தீங்க, ஒம்பது மணிக்கு செலவாத்து ஓத ஆரம்பிச்சிங்க, ஒம்பது மணிலேருந்து பத்து மணி ஆயிருச்சு செலவாத்து ஓதிக்கிட்டே இருக்கிறீங்க. பதினோரு மணி ஆயிருச்சு செலவாத்து ஓதிக்கிட்டே இருக்கிறீங்க. இவ்வளவு நேரமும் மலக்குமார்களும் உங்களுக்கு துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா? கேள்வி வருதுல. அவங்களுக்கு அடுத்தடுத்த வேலை இல்லையா? நீங்க ஒன்பது மணிக்கு உட்கார்ந்து நீங்க வேலை இல்லாம உட்கார்ந்து பதினோரு மணி வரைக்கும் ஓதிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த இரண்டு மணி நேரமும் மலக்குமார்கள் உங்களுக்கு பதில் செலவாத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? உங்களுக்காக வேண்டி துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா? மலக்குமார்கள் செலவாத்து சொல்றதுன்னா என்ன? அந்த ஆரம்பத்தில் சொன்னது அல்லாஹ் சொல்ற மாதிரி தான். உங்களுக்காக வேண்டி அவர்கள் பிழை பொறுக்க தேடுவார்கள் அல்லாட்டே. யா அல்லாஹ் இவனுடைய வாழ்க்கையில ரஹமத்தை கொடுத்துரு அல்லான்னு கேட்பான். மலக்குமார்கள் நமக்கு துவா செய்வது என்ன மூலா? நம்முடைய பாவத்தை மன்னிக்கும்படி அல்லாட்ட கேட்பாங்க. நம்முடைய வாழ்வை ரஹமத்தான வாழ்க்கையாக ஆகணும்னு அல்லாட்ட கேட்பாங்க. நீங்க ஒன்பது மணிக்கு செலவாத்து ஓத ஆரம்பிச்சீங்க, பதினோரு மணி வரைக்கும் ஓதிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப இந்த பதினோரு மணி வரையிலும் மலக்குமார்களும் உங்களுக்கு பதில் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா? அதான் இந்த ஹதீஸ் சொல்லக்கும். பெருமானார் சொல்றாங்க பாருங்க, மாமின் முஸ்லிமின் யுசல்லி அலைய இல்லா சல்லத் அலையில் மலாயிகத்து மா சல்லா அலையன்ட்டாங்க பெருமானார். அல்லாஹு அக்பர். பெருமானார் சொன்னாங்க, உங்களில் யார் ஒரு முஸ்லிமான மனிதன் எவ்வளவு நேரம் என் மேல சலவாத்து ஓதுறானோ அவ்வளவு நேரம் மலக்கு உங்களுக்காக துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அல்லாஹு அக்பர். பதினோரு மணி இல்லை, நீங்க காலையில ஒன்பது மணிக்கு உட்கார்ந்து இரவு ஒன்பது மணி வரை ஓதினாலும் மலக்குமார்கள் உங்களுக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருக்கிறார். எப்படி துவா செய்யறாங்க? யா அல்லாஹ் இவனை மன்னிச்சிரு அல்லாஹ், யா அல்லாஹ் இவன் மேல இறக்கப்படு அல்லாஹ், அல்லாஹும் மக்ஃபிர் லஹு யா அல்லாஹ் இவனை நீ மன்னிச்சிரு அல்லாஹ். அல்லாஹும் மர்ஹமுஹு, யா அல்லாஹ் இவன் மேல நீ இரக்கப்பட அல்லாஹ். அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, அல்லாஹும் மர்ஹமுஹு, யா அல்லாஹ் இவனை மன்னிச்சிரு அல்லாஹ், யா அல்லாஹ் இவன் மேல இரக்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அல்லாஹு அக்பர். ஹதீஸ் முடிக்கக்குள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம மேல பாசமுள்ள பெருமானாருக்கு பெருமானார் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, இந்த ஹதீஸ் முடிக்கக்குள்ள நபி சொல்லுவாங்க, இவ்வளவு பெரிய வாய்ப்பு இருக்குமா, நீ எவ்வளவு நேரம் சொல்றியோ அவ்வளவு நேரம் மலக்கு உனக்கு துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எனவே பல் யுகில்லல் அபுது மின் தாலிக அவுலி யுக்குசீர், உங்களில் யார் பிரியப்பட்டா நிறைய ஓதிக்கமா, விட்டுறாத வாய்ப்பை பயன்படுத்திக்க. நீ என் மேல செலவாத்து ஓத ஓத உனக்கு ரிட்டர்ன் துவா கிடைச்சுக்கிட்டே இருக்கும், உனக்கு உன் பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறான், உன் மேல அல்லாஹ் இறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறான். எனவே உங்களில் ஒருவர் அதிகமாக்கி கொள்ளட்டும், அதிகமாக்கி கொள்ளட்டும். அது உங்க இஷ்டமா, அதை நான் சொல்ல மாட்டேன், பெருமானார் சொல்லிட்டாங்க. எனவே இந்த இவ்வளவு பாக்கியம் இருக்கு என் செலவாத்திலே, அதனால உங்களில் விரும்பியவர் என் மீது அதிகமாக செலவாத்து ஓதி கொள்ளட்டும் அல்லது குறைவாக ஓதி கொள்ளட்டும், அது உங்களுடைய விருப்பம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் அன்பர்களே. எனவே நம்முடைய வாழ்க்கை பரக்கத்தானதாக மகிழ்ச்சியானதாக இருக்க வேண்டுமானால் நம்முடைய நேரங்களில் அதிகமான நேரம் பெருமானார் மீது நாம் சலவாத்து ஓதுவோம், பெருமானாருக்கு சலாம் சொல்லுவோம். இந்த இரண்டு அமல்களை மிகப்பெரிய சிரத்தை எடுத்து இன்ஷா அல்லாஹ் நீங்க செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கை மாறுதா இல்லையான்னு பாருங்க. கட்டாயம் அல்லாஹ் மாற்றுவான், மாற்ற வேண்டும் என்று ரப்பிடத்திலே கெஞ்சுவோம். பெருமானார் மீது அதிகமாக காதல் கொண்டு சலவாத்து ஓதக்கூடிய தௌஃபீக்கையும் சலாம் சொல்லி பெருமானாரிடம் இருந்து ரப்பிடம் இருந்தும் பதில் சலாம் பெறக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக்கு செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.